இன்னைக்கு ஆவடியிலருந்து தாம்பரம் எப்படி போகிறதுன்றதான் நம்ம பார்க்க போகிறோம் ஷார்ட்டாக தாம்பரம் போகிறதுக்கு இங்கே பஸ்ஸஸ் பார்த்தீங்கன்னா டூ நாட் டூ தாங்க இப்போ அந்த பஸ்ஸோட டிராவல் வீட்டை தான் பார்க்க போகிறோம் வாங்க பார்க்கலாம் இந்த ஆவடி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து டூ நாட் டூ பஸ்ஸு நான் ஏறிட்டேங்க இங்கே உங்களுக்கு லைட்டாக ரெயின் ஸ்டார்ட் ஆகிடுச்சு அதனால நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைட் வியூ தான் பார்க்க போகிறோம் வாங்க ஒன் பை ஒன்னாக என்னென்ன ஸ்டாப்பிங் இருக்குன்றதை பார்த்துட்டு அப்படி ட்ராவலை கண்டினியூ பண்ணலாம் இந்த பஸ்ஸோட டிக்கெட் வேறுனு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி செவன் ருபீஸுங்க இப்போது நீங்கள் பார்க்கறது தான் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பூந்தமல்லிக்கு போகிறதுக்கு உண்டான ரூட்டு இது தாண்டின உடனே உங்களுக்கு வர்றதாங்க ஆவடி செக் போஸ்ட் பஸ் ஸ்டாப்பு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் ஹிந்து காலேஜ் தாண்டின உடனே வர்றேன் சேக்காடு பஸ் ஸ்டாப் அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது கவரப்பாளையம் பஸ் ஸ்டாப் ஆவடிக்கு அடுத்ததாக மெயின் ஸ்டாப்பிங்னு பார்த்தீங்கன்னா இந்த பஸ்ஸில் இந்த பட்டாபிராம் தாங்க இப்போ பஸ் நிற்கிறது பட்டாபிராம் பஸ் ஸ்டாப் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நீங்கள் பார்க்குற இந்த பிரிட்ஜில் தான் இப்போது பஸ்ஸு ஏறப்போகுது இங்கேருந்து உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா உங்களுக்கு வரதான் திருவள்ளூர் திருத்தணி இதுக்கெல்லாமே போகிறதுக்குண்டான வழி பஸ் இப்போது யூட்டர்ன் போட்டு இந்த பிரிட்ஜு மேலே தாங்க போக போகுது இங்கே எனக்கு பின்னாடி நீங்கள் பார்க்கறது தான் இந்த பட்டாபிராம் டைட்டில் பார்க் பில்டிங் எனக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நீங்கள் பார்க்கறது தாங்க பட்டாபிராம் ரயில்வே ஸ்டேஷன் இந்த இடத்துல ரெண்டு ரயில்வே ஸ்டேஷன் இருக்கும் அடுத்ததாக இப்போது நீங்கள் பார்க்கறது தாங்க தண்டரையில் இருக்கிற ஜெயா திருமண மஹால் பஸ் ஸ்டாப் அடுத்ததா பஸ் இப்போ நிக்கிறது தண்டரை பல்லா ஸ்ட்ரீட் பஸ் ஸ்டாப் அடுத்ததா இந்த பிரிட்ஜ் கிராஸ் பண்ண உடனே பஸ் நிக்கிறது தாங்க அணைக்கட்டுச்சேரி பஸ் ஸ்டாப் இப்போ பஸ் நிக்கிறது தான் சித்தார்காடு பைபாஸ் பஸ் ஸ்டாப் சித்தார்காடு பைபாஸ் வந்த உடனே உங்களுக்கு சர்வீஸ் ரோட்ல இருந்து இப்போ பஸ் டூ வேர்ட்ஸ் ஹைவேஸ் தாங்க போது இதுதான் உங்களுக்கு மீஞ்சூர் டு வண்டலூர் போற பைபாஸுங்க சித்தார்காடுக்கு அடுத்ததாக இப்போ பஸ் நிக்கிறது பார்த்தீங்கன்னா சத்திரம் பஸ் ஸ்டாப்புங்க சத்திரம் பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்ததாக கொளப்பெஞ்சேர் டோல்கேட் கிராஸ் பண்ணி வரும்போது நீங்கள் பார்க்குறதா இந்த பூந்தமல்லிக்கு போகிறதுக்குண்டான வழி இங்கே அடுத்ததாக இப்போது பஸ்ஸு நிற்கிறது வடக்கு மலையம்பாக்கம் பஸ் ஸ்டாப்புங்க இப்போது பஸ்ஸு பார்த்தீங்கன்னா பைபாஸ்லேருந்து திரும்ப சர்வீஸ் ரோடுக்கே வந்துருச்சு இந்த சர்வீஸ் ரோடே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பைபாஸ் மாதிரி ரொம்பவே ஃப்ரீயாக தான் இருக்கும் அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறது சிக்கராயபுரம் பஸ் ஸ்டாப்புங்க சிக்கராயபுரத்துக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது குன்றத்தூர் குன்றத்தூர் வியூ ரோட் பஸ் ஸ்டாப் அடுத்ததா இப்ப நீங்கள் பார்க்குறது குன்றத்தூர் மாதா காலேஜ் பஸ் ஸ்டாப்புங்க அடுத்ததா இப்போ பஸ் நிக்கிறதாங்க திருமுடிவாக்கம் சிட்கோ பஸ் ஸ்டாப் அடுத்ததா பஸ் இப்ப நிக்கிறது குன்றத்தூர் நத்தம் டெம்பிள் பஸ் ஸ்டாப்புங்க அடுத்ததா பஸ் இப்ப நிக்கிறது பழந்தண்டலம் பஸ் ஸ்டாப்புங்க பழந்தண்டலத்துக்கு அடுத்ததா பஸ் இப்ப நிக்கிறது எருமையூர் பஸ் ஸ்டாப் எருமையூருக்கு அடுத்ததா இப்ப நீங்க தான் வரதராஜபுரம் பஸ் ஸ்டாப் இந்த லெப்ட் போனாலும் நீங்க தாம்பரம் போறவங்க எல்லாம் போகலாம் பட் இப்போது கனரக வாகனங்கள் உள்ளே அனுமதி இல்லை இப்போ நம்ம கிராஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா வரதராஜபுரம் டோல் பிளாஸாங்க பைபாஸ்லேருந்து லெஃப்ட் கட் பண்ண உடனே உங்களுக்கு ஃபஸ்ட்டு வர்றது தாங்க மதனபுரம் பஸ் ஸ்டாப் அடுத்ததாக பார்க்கறது பார்வதி நகர் பஸ் ஸ்டாப் பார்வதி நகருக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது தாங்க அம்பேத்கர் ஸ்டாச்சு பஸ் ஸ்டாப் அடுத்ததாக இப்போ நிற்க பார்க்கறது நகர் பஸ் ஸ்டாப்புங்க பாரதிநகருக்கு அடுத்ததாக இப்போது பஸ்ஸு நிற்கிறது தாங்க வெற்றி நகர் பஸ் ஸ்டாப் வெற்றி நகருக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பைபாஸ் தாங்க மதுரை வாயில் பைபாஸ் அதையும் தாண்டின உடனே உங்களுக்கு இப்போ பஸ்ஸு நிற்கிறது தான் விஷ்ணு நகர் பஸ் ஸ்டாப் இங்கே குளத்துக்கு பக்கத்தில் விநாயகர் கோயிலும் இருக்குங்க விஷ்ணு நகரையும் தாண்டி தான் இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம் இந்த ரோட்டில் உங்களுக்கு டூவர்ட்ஸ் லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயே வழி இருக்குது கிண்டிக்கு போகிறதுக்கு உண்டான வழி இப்போ அடுத்ததாக நம்ம போயிட்டு பார்த்தீங்கன்னா தாம்பரத்துக்கு தாங்க இந்த பிரிட்ஜு மேலே ஏறி லெஃப்ட் ஹேண்ட் சைடு போனீங்கன்னா உங்களுக்கு தாம்பரம் ரைட் ஹேண்ட் சைடு போனீங்கன்னா டூவர்ட்ஸ் உங்களுக்கு பெருங்கலத்தூர் போகிறதுக்கு உண்டான வழிங்க இதுவே பிரிட்ஜில் ஏறி ஸ்ட்ரெயிட்டாகவே போனீங்கன்னா உங்களுக்கு தாம்பரம் ஈஸ்ட் மேடவாக்கம் போகிறவங்கெல்லாம் போகலாம் இந்த பிரிட்ஜ் மேலேயும் பஸ் ஸ்டாப் இருக்கும் இங்கே இறங்கியும் நீங்கள் போகலாம் இல்லை மெயின் பஸ் ஸ்டாப்பில் இறங்கியும் ரயில்வே ட்ராக் கிராஸ் பண்ணியும் நீங்கள் போகலாங்க இப்போது நம்ம இந்த பெரியார் நகர் தாம்பரம் பஸ் ஸ்டாண்ட் வந்து ரீச் பண்ணிட்டோங்க இரவு மூணே முக்காலுக்கு ஏறினேன் அஞ்சு மணிக்கு இங்கே வந்து ரீச் பண்ணிவிட்டேன் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்னே கால் மணி நேரத்தில் இங்கே தாம்பரம் வந்து ரீச் பண்ணிவிட்டேன் வீடியோ ஃபுல்லாக பார்த்துப்பீங்க நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான மாநகர பேசில் நான் உங்களை சந்திக்கிறேன் பெபிள்ஸ் தமிழ்